உயிர் இயற்கை விவசாயிகளின் நேரடி விற்பனை அங்காடி. Healthy food, healthy living. Download today from Google Play Store. Uyir online app, trusted by more than ten thousand families.
நல்ல கேள்வி போட்டு லாக் பண்ணும்போது, ஐயா உங்களுடைய மூன்றாண்டு சாதனையாக எதை நினைக்கிறீங்கன்னு ஒரு சொம்பு கேள்வி வரும் டம்முக்குன்னு. ஒருத்தர் இருந்தார், இதுக்குன்னே டேக்லாம் போட்டுன்னு நல்லா வருவார். அப்புறம் மோசடி கேஸ்லாம் மாட்டினார், கூட்டணியா அடிமையாயிட்டார், bjp கூடயே போயிட்டாரு அப்படி இப்படின்னப்போ edappadi என்ன சொன்னார், ஏங்க எங்கள் கட்சிங்க நாங்கள் பார்த்துக்குறோங்க, நல்லா இருந்தாலும் நாசமாக போனாலும் எங்கள் பிரச்சனை, நீ ஏன் வருத்தப்படுற? வந்து bjp கூட சேர்ந்த bjp கூட சேர்ந்த நீ என்ன பண்ண, தொண்ணூத்தொம்பதுல என்ன பண்ண, சேரலையா? எல்முருகனை தமிழ்நாட்டுக்குள்ளே விடக்கூடாது. அடுத்த கோரிக்கை அதிமுக தலைவர்கள் எல்முருகனை தமிழ்நாட்டுக்குள்ளே விடக்கூடாது.
அதாவது
எச் ராஜாவை சினிமா நடிக்கிறாரு, அது கால் சீட்டு கொடுத்து அங்கே அனுப்பிச்சிருங்க. தமிழிசையை கொஞ்சம் கண்டிச்சு வைங்க. ஆனால் ஊனா அனுமன் தானா என்ன தப்பு அப்படி இப்படி இந்த மாதிரி இதெல்லாம் இங்கே அரசியலுங்க எடுபடாது. அண்ணாமலை எந்த காலத்துலேயும் மதவாத அரசியலை கையில் எடுக்கலை.
ம்
அதனால தான் அண்ணாமலையோட ப்ளஸ். இவர்கள் தான் உருட்டுறது கோமியம் பெஸ்ட்டுன்னு ஒன்று, ஏன் கோமியம் குடிக்கூடாதான்னு வந்தம்மா, ஏன் நீங்கள் டாக்டர் தானே, ஏன் குடிச்சா என்ன அப்படின்னும். இந்த வேலையை இங்கே பண்ணாதீங்க, இந்த வேலையை இங்கே பண்ணா ஏன் டாக்டருங்களுக்கு தெரியும்ல பாக்டீரியா எந்த அளவுக்கு உடலை பாதிக்கும் அப்படின்றது.
டாக்டர் குடிக்க கூடாதா? டாக்டருங்களுக்கு தான் தெரியும்.
ஆ டாக்டருங்களுக்கு தான் தெரியும். அப்போ உங்கள் டாக்டரான்ற சந்தேகம் வந்துச்சு. ஐயா தங்கள் தாழ் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன், தங்களை வரவேற்கவும் வழி அனுப்பியும் கூடிய பாக்கியத்தை எனக்கு தந்தருளும்படி கேட்டுக்கொள்கிறேன். என்ன அவர் போயா அப்படின்ட்டு போயிட்டார். உடனே மறுநாள் கல்வி நிதியை ஒழுங்காக தந்து விடுங்கள் தமிழகத்திற்கு.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு abdul muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக முதலமைச்சருடைய வெளிநாட்டு பயணம் இன்றைய தினம் பயங்கரமாக ரெடியாகி போயிருக்காரு. ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு.
ம்
ப்ரெஸ் மீட்டில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு நிறைய
படித்து பதில் சொன்னார், படித்து பதில் சொன்னார்.
அதில் என்ன தப்பு இருக்குது, படித்து பதில்களை
ம் கேள்விகள் கூட. ம்
பதில்கள்லாம் சொல்லியிருக்காரு. அதில் ஒரு குறிப்பான ஒரு கேள்வி, அது விஜய் பற்றிய ஒரு கேள்வி. அந்த கேள்வியை வந்து அதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ட்டாரு.
செயல்.
ஆமாம், செயல் தான் முக்கியம் அப்படின்ட்டாரு. edappadi palanisamy வந்து இதை பற்றி விமர்சிச்சிருக்காருன்னு கேட்டதற்கு அவர் போன ட்ரிப்பு மாதிரியே இதை நினைக்கிறாரு, இது அப்படி கிடையாது, இது வேற அப்படின்ட்டு இருக்காரு. இந்த வெளிநாட்டு பயணம் எதை நோக்கியது, என்ன முதலீடுகளை ஈர்ப்பதற்காக இந்த முதல்வர் இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்காரு அப்படின்னு?
இது நான் சொல்கிறத விட அண்ணாமலை ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அதில் வந்து நீங்கள் அவ்வளோ சொல்கிறீங்களே, ஆறாயிரம் கோடி துபாயிலேருந்து வந்து என்ன ஆச்சுன்னு இன்ன வரைக்கும் அதுக்கு பதிலே கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் நீங்கள் மொத்த முதலீடுகள் பார்த்தாலும் முப்பத்தேழாயிரம் கோடி தான். அதே பீரியடில் குஜராத், மகாராஷ்டிரா மற்றவங்களாம் கம்பேர் பண்ணியிருக்காரு, அதெல்லாம் லட்சம் கோடிகளில் போகுது. அப்போ இதுதான் இன்னை வரைக்குமே அதுக்கான வெள்ளை அறிக்கை இல்லை. அதனால் இன்றைக்கி போகிறது ஜெர்மன், பிரிட்டன்லாம் உடனுக்குடன் தெரிவிக்கப்படுன்றாங்க. இது எல்லாம் ஓகே. ஆனால் அதனுடைய இது இங்கே ரிசல்ட் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா இது வரைக்கும் அதற்கான எந்த இதுவும் பதிலும் இவங்கள்ட்ட இல்லை. வழக்கம் போல் சொல்கிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா தப் அரசு பள்ளி மாணவர்கள் ஐஐடியில் இருபத்தி நான்கு பேர்கள் இணைந்தார்கள், இது திராவிட மாடல் அரசின் சாதனை அப்படி இப்படின்னு. என்னடான்னு பார்த்தா அது ஒரு ஆன்லைன் கோர்ஸ். அதில் யார் வேணாலும் சேரலாம், உலகத்தில் எந்த மூலையிலேருந்தும் சேரலாம், அறுபது வயசு வரைக்கும் சேரலாம். அப்போ இதெல்லாம் பார்த்தா அது ஒரு ஆதா சாதாரண ஒரு ஆன்லைன் கோர்ஸ். ஆனால் இவர்கள் ஐஐடிலேயே சேர்ந்த மாதிரி உருட்டுறாங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து போட்டு அன்புமணி ராமதாஸ் கிளி கிளின்னு கிழிக்கிறாரு. சரி, சோறு வச்சியா பேர் வச்சியா அப்படின்ற மாதிரி அந்த கோர்ஸ் எப்படி வந்துச்சு தெரியுமா? புதிய கல்விக் கொள்கையில் ஒரு பார்ட்டு தான் அந்த கோர்ஸு, இது கூட தெரியாமல் பெருமைப்பட்டுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் டைவர்ட் பண்ணி எதையாவது சொல்லிவிட்டு அப்படியே கடந்து போகிறது இதுதான். இப்போ போன தடவை வெளிநாட்டு முதலீடுகள் போகும்பொழுது பார்த்தீங்கன்னா, சரி, இந்தியாவிலேயே கோயம்புத்தூர்லேயே இருக்கிற ஒரு கம்பெனியை கூப்பிட்டு அவர்கள்ட்டே மறுபடியும் ஒரு ஒப்பந்தம் போகிறான், வெளிநாடு கம்பெனின்னு. அவனுக்கு வெளிநாட்லேயும் பிரான்ச் இருக்குது, ஆனால் அவன் இங்கே நடத்திக்கிட்டு இருக்கிறான் ஏற்கனவே.
இல்லை, இந்த சந்தானம் புடவை கொடுத்துட்டு திருப்பி
இப்படி கொடுத்துட்டு வாங்கிட்டு இப்படி கொடுப்பான் பாரு, அந்த மாதிரி. அதனால் இந்த விஷயங்களில் ஒரு வெள்ளை அறிக்கை, இவ்வளோ வளர்ச்சி இவ்வளோ இதுன்னு சொன்னால் ஓகே. ஆனால் இதே திருப்பி திருப்பி இந்த வேலையை தான் இவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் ஒரு பார்ட்டி இவர் போகிறாரு, வழக்கம் போல் இதே மாதிரி இத்தனை கோடி இத்தனை லட்சம் முதலீடு அதுன்னுவாங்க. வந்தால் பிறகு தான் தெரியும்.
இல்லை, இந்த ப்ரெஸ் மீட் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா கேட்குறாங்க, அந்த கேள்விக்கு ஒரு பதில் கொடுக்குறாரு.
இல்லைங்க, கேள்விக்கு பதில் சொல்கிறது தான் முன்னெல்லாம் இருக்கும். இப்போ அது எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா கேள்வியும் பதிலையும் கொடுத்துட்றாங்க, இவர்கிட்டையும் கொடுத்துட்றாங்க, அவங்கள்ட்டையும் கொடுத்துட்றாங்க. அதை மீறி வேறு கேள்வி கேட்கக்கூடாது.
சார் நான் என்ன கேட்குறேன், இப்போது விஜய்கிட்ட நம்ம கேட்குறோம், நீங்கள் ஏன் ப்ரெஸ் மீட்டே கொடுக்க மாட்டேங்கிறீங்க, பயப்படுறீங்க, ப்ரெஸ் மீட் கொடுத்தீங்கன்னு அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், அட்லீஸ்ட் இது மாதிரி கொடுங்க.
இல்லை இல்லை, அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும், ப்ரெஸ் மீட்டே கொடுக்கலன்றீங்க.
ம்,
பிரேமலதா அவங்கள்ட்ட போய் ப்ரெஸ் மீட் கேட்டால் அவங்க என்ன அவங்க என்ன சொல்கிறாங்க, இதுதான் கேள்வியா, வேற கேள்வியே இல்லையா உங்களுக்கு, இதுவுமே இந்த கேள்விக்கு நான் பதிலே சொல்ல மாட்டேன்ட்டு.
தொலைச்சிருவேன்றாங்க. சும்மா இதே கேட்குது. இதை எடப்பாடியும் கேட்
இல்லை அதான் edappadi இதே தான், edappadi கிட்ட எக்கு தப்பா எல்லா கேள்வியும் வருது, சீமான்கிட்ட இது எது எல்லா கேள்வியும் வருது, எல்லாத்துக்கும் பதில் வருது.
கேட்டு அவரே கோச்சிக்கிட்டு இருக்காரு. என்னங்க
அப்போ முதலமைச்சர்கிட்ட ஏன் இந்த மாதிரியான கேள்விகளே எந்த கேள்வியும் வர மாட்டேங்குது? நேற்றைய தினம் வந்து இதுல திருபுவனத்துல வந்து இந்த உங்களுடன் ஸ்டாலின்,
ரொம்ப அதப்பு, ரொம்ப அதப்புன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. கேட்டுட்டு அவன் வீட்டுக்கு போவானா? போயா, இதான் பதில். நீங்கள்
இல்லை சார், உங்களுடன் ஸ்டாலின் ஒரு திட்டத்துடைய அந்த இது பேப்பர்ஸ் எல்லாம் ஆத்துல கிடக்குது அப்படின்னு, அந்த கேள்விகள் எதுவுமே வரலையே.
ஆ யாரா கேட்டாங்களா இன்னைக்கு? டிஜிபி பற்றி கேட்டாங்களா? கேட்டாங்களா?
இல்லை கேட்கல.
இன்னைக்கு வரைக்கும் டிஜிபி நேற்று ரிட்டையர் ஆகிட்டார் சார். அது விவகாரத்தில் நம்முடைய அரசுடைய நிலைப்பாடு என்ன? ஐயா நம்முடைய அரசு இப்படி கேட்பாங்க பார்த்தீங்களா ரிப்போர்ட்டுருங்க, அப்படி கூட கேட்கலல்ல. அப்போ இதில் இருந்தே நீங்கள் சாதாரணமாக நீங்கள் ப்ரெஸ் மீட்னு வச்சா இதெல்லாம் கேட்டுருவாங்க, அதானே கேட்பாங்க.
ஊட்டியில் கிளைமேட் எப்படி இருந்துச்சு? ம் ஆமாம்.
இப்போ நாங்களாம் ரிப்போர்ட்டிங் இது போகணுன்னா அங்கே வந்திருக்கவங்கள்ட்டயே ஏங்க இந்த கேள்வி நீங்கள் கேளுங்க, இந்த என்னென்ன கேட்கலாம், இது கேட்கலாம், அது கேட்கலான்னு கூட ஒரு பேச்சுவார்த்தை வச்சுக்குவோம். அதில் யார் முந்திக்கிட்டு கேட்கலான்ற மாதிரி தான் போவோம். ஆனால் இங்கே அது கூட இல்லையே. ஆனால் அப்போவே கலைஞரும் சரி மற்றவர்களும் சரி இதுக்குன்னு ஒரு ஆள் வச்சுருப்பாங்க. நல்ல கேள்வி போட்டு லாக் பண்ணும்போது ஐயா அவங்களுடைய மூன்றாண்டு சாதனையாக எதை நினைக்கிறீங்கன்னு ஒரு சொம்பு கேள்வி வரும் டம்முக்குன்னு. ஒருத்தர் இருந்தார், இதுக்குன்னே டேக்லாம் போட்டுன்னு நல்லா வருவார். அப்புறம் மோசடி கேஸ்லாம் மாட்டினார். அந்த இது பார்த்தீங்கன்னா உடனே கலைஞர் அதுக்கு பதில் சொல்லுவார்.
ம்
கலைஞர் வித்தகர், பதில் சொல்கிறதுல எந்த அம் அணை க கணைகள் வந்தாலும் அதை தடுத்து எதிர்கணை விடுறதுல கில்லாடி.
ம்
ஆனாலும் அவரும் ஒரு ஆள் செட் பண்ணி வச்சுருப்பார் இந்த மாதிரி இதுக்கு சேஃப்டிக்கு ஒரு இது இந்த இது சுவிட்சுக்கு இருக்கும்ல அது மாதிரி.
ஒரு சேஃப்டிக்கு. ஆனால் இது ஒட்டுமொத்தமாகவே சேஃப்டியாக தானே இருக்கு.
ஆனால் இங்கே அதுதான், இங்கே என்னென்னா கேள்வியும் பதிலும் ரிப்போர்ட்டர்களும் கொடுக்கப்படுகிறது, இவர்களுக்கும் வந்துடுது.
ம்.
அவர் அந்த கேள்வி கேட்டோன்னா அந்த கேள்விக்கான பதிலை இவர் சொல்கிறன்ற பேரில் படிக்கிறார் பார்த்து.
ஆமா.
இது அப்பட்டமாக வெளியில் தெரியுது. இதுதான் சிக்கலுன்றேன். அப்போ டிஜிபி பற்றி கேட்கக்கூடாது. அப்படி கேட்குறவன் அந்த இதுக்கு வரமாட்டான் ப்ரெஸ் மீட்டுக்கு.
ம்.
ப்ரெஸ் மீட்டே எப்படி நீங்கள் ஃபில்டர் பண்ணிட்டீங்க? அக்கடேஷன் கார்டு ஹோல்டர் தான் வரணும், ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வரணும். அதுலேயும் இந்த மாதிரி ஆட்கள் இருந்தால் அங்கே கூப்பிட்டு சொல்லுவாங்க. அடுத்த தடவை அவர் அந்த இதுக்கு பீட்டே கிடையாது. அப்போ இதெல்லாம் மீறி முதுகெலும்பு மொத்தமாக உருவிட்டு போய் நிற்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி கேஸுங்க தான் அங்கே.
இதுக்கு பிரஸ் மீட் கொடுக்காமலே இருந்துடலாம்.
ஆ அதுக்காக ப்ரெஸ் மீட் கொடுக்காம போயிட்டா நல்லா இருக்காதுல்ல.
நீங்க பிரஸ் மீட் கொடுக்காமலே போயிடலாம். ம்.
கொஞ்சமாவது கொஞ்சம் இவர்களை எல்லாம் நான் மதிக்கவே இல்லை.
ம்.
அவர் என்னை பற்றி அப்படி வண்ட வண்டியாக பேசுகிறாரு, நான் அதை பற்றி கவலையே படல. இப்படிலாம் ஏதாவது சொல்லணும்ல, அந்த மாதிரி சொல்கிறதுக்காவது ஒரு ப்ரெஸ் மீட் வேணும்ல, அதுக்கு தான் இது எல்லாம்.
ம்.
edappadi மாதிரி கிடையாது, நாங்கள் வேறு லெவலில் ப்ர இது அப்படி இப்படின்னு. edappadi கோட்டு போட்டு போகும்போது கிண்டல் பண்ணாங்க, ஆனால் இவர்கள் வேஷ்டி சட்டையில் போகல. இதுதான் உலகம். edappadi இங்கேருந்து பிரதமருக்கு மீனவர்கள் பற்றி கடிதம் எழுதும் போது என்ன ஒரே கடிதம், அடிமையாட்சியுடைய இது கடிதமா அப்படி இப்படின்னாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அம்பா விட்றீங்க, கடிதம் தான் எழுதுறீங்க. இதுதான் நடைமுறை. கடிதம் எழுதுறது, நினைவூட்டல், நம்ம துறை செயலரை போய் பேச வைக்கிறது, அமைச்சரை பேச வைக்கிறது தானே. அடிவா முடியும் போய் மோடியை தூக்கின்னு வந்துட்டு அட்ரா அப்படின்ட்டு. அப்போ இந்த மாதிரி நடைமுறைகளும் கிண்டல் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இவர்கள் ஆட்சி வந்தபொழுது அதே நடைமுறை தான். அதனால் இது இதையாவது விஜய் ஃபாலோ பண்ணலாம்ல.
ம். இது இந்த மாதிரி பண்றத இல்ல வேணான்றேன்.
கேள்வி பதில கொடுத்துடணும், கொஸ்டின் பேப்பர் அவுட் பண்ணிட்டு ஏன் ப்ரெஸ் மீட்டே வேணாம்.
இல்ல வேண்டாம், அந்த அந்த பிரஸ் மீட்டே வேண்டாம். நீ நீங்க கொடுக்காமலே இருந்துருங்க விஜய்.
சிங்கம் சிங்கம் வீட்டுக்குள்ளே தான் இருக்கும்
அது வீட்டுக்குள்ள கூட இருந்துட்டு போகுது. இந்த மாதிரி பிரஸ் மீட் மட்டும் கொடுக்க வேண்டாம்.
அப்படின்றீங்க.
ஆமா, அதுதான் அவருக்கே மரியாதைன்னு நினைக்கிறேன். அது கொடுக்காம இருக்கிறதே ஒரு மரியாதையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் இரு
இல்லை, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அதிமுக கூட்டணியை பற்றி தொடர்ந்து வரக்கூடிய செய்திகள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், அதை பத்தி பேசிக்கிட்டே இருக்கோம்.
பொருந்தா கூட்டணியா? ம்
பொருந்தா கூட்டணியா இன்னைக்கு பொருந்திய கூட்டணியா மூப்பனார் அவர்களுடைய இறுகிய கூட்டணியா இப்ப வந்து மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
இறுகிய கூட்டணி, இறுகிய கூட்டணி
ஒரே மேடையில edappadi palanisamy, அண்ணாமலை, நிர்மலா சீதாராமன் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த அந்த என்டிஏவோட ஃபார்ம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவீங்களான்னு சொல்லி சுதீஷும் வந்திருக்காரு. அந்த மேடையில சுதீஷும் வந்து இன்னைக்கு இருந்திருக்காரு.
அர்கா. ம் அன்புமணி ஐயா மட்டும்தான் ஆப்சண்ட்டு.
அவர்கிட்டையும் கேட்கப்பட்டிருக்கு இந்த கேள்வி, வரல.
ம்
கேட்டிருக்காங்க அவர்கிட்டையும், சுதீஷ்டையும் நீங்க இந்த மாதிரி இணைவீங்களான்னு. அது பார்க்கலாம், நாங்க ஜனவரிக்கு அப்புறம் சொல்றோம் அப்படின்னு கடந்து போயிட்டாரு.
ஆஃபர் லெட்டர் வாங்கி வச்சுக்கிறோம்.
இது எப்படி பாக்குறீங்க? இத்தனை நாள் வரைக்கும் ஒரு மாதிரி போயிட்டு இருந்ததை இன்னைக்கு இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் அதை உறுதிப்படுத்திருக்காங்க. சின்ன சின்ன சலசலப்புகள் பூசல்கள் இருக்க தான் செய்யுது, அதை தாண்டி நம்ம வந்து வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இருக்குமா இந்த?
முற்றுப்புள்ளி அவர்கள் இணைந்த போதே வச்சுட்டாங்க.
ம்
நான் திரும்ப திரும்ப ஒரு விஷயம் சொல்கிறேன், ரெண்டு பேருமே தேவைகள் அடிப்படையில் தான் சேர்ந்தாங்க. இவர்கள் அண்ணாமலையுடைய பேச்சை நம்பி, அண்ணாமலை ஏதாவது செய்ய போகிறாருன்னு நம்பி, நமக்கு நானூறு சீட்டு உறுதி, தமிழ்நாட்டில் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு தான் இவர்கள் வந்து பண்ணது.
ம் அங்க நானூறு உறுதின்னு நினைச்சுதான் இங்க வந்து ஓகே.
நினச்சி தான் இங்கே அண்ணாமலையை கையை விட்டு விட்டது. ஒன்று, அண்ணாமலை டிஎம்கேவுடைய அசைன்மெண்ட்டில் இயங்கினார். அதனால் அதிமுக கூட்டணியை பலகீனப்படுத்தணும் அப்படின்றதுக்காக உருவானது தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு பார்ட்டு. அதற்கு பிறகு அதனுடைய பலனை இவர்கள் அனுபவித்தார்கள். ஏன்னா பதிமூணு தொகுதிகள் வெற்றி பெற்றிருந்தாங்க சாதாரணமாக.
அப்போ நமக்கு ஈஸியாக கிடைக்க வேண்டிய ஒரு பதினஞ்சு தொகுதியை இழந்துட்டோன்றதை லேட்டாக தான் உணர்றாங்க. அதற்கு பிறகு தான் ஒரு எண்டுக்கு ஏடிஎம்கே போய் நிற்கிதுன்றதும் அவர்களுக்கும் தெரியுது. ஏடிஎம்கே நம்ம இதை மெயின்டைன் பண்ணிட்டோம், இதை அப்படியே கொண்டு போயிடுவோம், தாவேக்காவோட சேர்ந்துருவோம் அப்படின்னு. தவெக ஏடிஎம்கே சேர்ந்தால் dmk அவ்வளோதான் அப்படின்றது ஊருக்கே தெரியும். இந்த நேரத்தில் தான் தாவேக்காக்குள்ள குழப்பம், அவர்கள் ஒரு கட்சியாக ஃபார்ம் ஆகல, அவர்களுக்கு எதிர்கால அரசியல் எதுவுமே தெரியல, ஒரு வகையான கிளர்ச்சி மனப்பான்மையிலே இருக்கிறாங்க. அப்போ அவர்கள் அதிமுகவை எளிதாக எடை போட்டு ரெண்டரை வருஷம் நூற்றி பதினேழுன்னு இந்த வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார், அப்படி எப்படி வாடகை வாரமாக மாதமாக எப்படி பேசிக்கோன்னு வர அந்த மாதிரி பேசி அற வாங்குற மாதிரி அற வாங்கிட்டு போயிட்டாங்க. இதை சரியான நேரத்தில் பாஜக பயன்படுத்தி டக்குன்னு போட்டு இழுத்து போட்டாங்க. பாஜகவுக்கு என்ன பிரச்சனை, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுலேயும் நமக்கு ஒரு பார்ட்னர் இல்லாமல் போயிடக்கூடாது. காங்கிரஸுக்கும் பாஜக தான் பிரச்சனை.
ம்
நமக்கு ஒரு பார்ட்னர் தமிழ்நாட்டில் இருக்கணும், குறைந்த சதவீதமாவது நம்ம எம்பி சீட்டு ஜெயிக்கணும் அப்படின்னு. அப்போ அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் போது ஏன் விடணும்னு இழுத்துட்டாங்க. இவர்களுக்கு நம்மக்கிட்ட யாரும் வரல, தவெக கூட வர மாட்டேங்குது. அப்போ சரி பழைய என்டிஏ ஃபார்ம் பண்ணால் கூட முப்பத்தொம்போது பர்சன்ட் இருக்குது, கூடுதலாக நம்ம எதாவது பார்த்துக்கலான்னா. அப்போ தேவையின் அடிப்படையில் இணையும் பொழுது இது ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி. இது ஏன் ஸ்ட்ராங்கான கூட்டணின்றனா, அவருடைய முதல் கண்டிஷனை அண்ணாமலை தூக்கணும். உடனே ஒத்துக்கிட்டு அண்ணாமலை நீக்கிறாங்க. எங்கள் கட்சி பிரச்சனைக்குள்ளே தலையிடக்கூடாது. ஆமாம், அது அதிமுக உடைய பிரச்சனை, டிடிவியும் ஓபிஎஸும் அவங்க பிரச்சனை, ஆனாலும் நம்ம பேசிக்கலாங்க, அது பேசிக்கலாம், நீ வெளியில் இப்படி சொல்லு அப்படின்னா ரைட்டு. அப்போ இது எல்லாம் வரும்பொழுது நமக்கு நல்லா தெரியுது, எந்த வகையிலையும் விட்டு கொடுத்து இந்த கூட்டணியை நகர்த்தணுன்றதுல அமித்ஷா உறுதியாக இருக்கார், இங்கே திமுக வீழ்த்தணுன்றதுல. ஆனால் இவர்கள் பண்ண பிரச்சாரம் தான் பொருந்தா கூட்டணி, ஜெல்லு ஆகலை, அது ஆகலை, இது ஆகலன்னு அவர்களை பற்றி வருத்தப்பட்டாங்க. இன்னொன்று இது கூட்டணியா, அடிமையாயிட்டாரு, bjp கூடயே போயிட்டாரு அப்படி இப்படின்னப்போ edappadi என்ன சொன்னார், ஏங்க எங்கள் கட்சிங்க நாங்கள் பார்த்துக்குறோங்க, நல்லா இருந்தாலும் நாசமாக போனாலும் எங்கள் பிரச்சனை, நீ ஏன் வருத்தப்படுற? அது bjp கூட சேர்ந்த, bjp கூட சேர்ந்த நீ என்ன பண்ண, தொண்ணூத்தொம்பதுல என்ன பண்ண, சேரலையா? அப்போ உனக்கு அது நல்ல கட்சி, இன்றைக்கி இந்த கட்சி வந்து இதுவா அப்படின்லாம் கேட்டு அவர் லாக் பண்ணி இது இப்படியே போய்கிட்டு இருக்குது. அண்ணாமலை தனியாக அவர் ஆதரவாளர்களை வச்சுக்கிட்டு அதே வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த விஷயங்கள் ரிப்போர்ட் போடப்பட்டு போடப்பட்டு அமித்ஷாவுக்கு போகுது. அமித்ஷா தமிழிசையை கண்டித்த மாதிரி மேடையில் பகிரங்கமாக கண்டிக்கலையே தவிர அண்ணாமலைக்கு எந்த வகையில் பாடம் சொல்லணுமோ அது சொல்லப்பட்டது.
ம்
அதனுடைய விளைவு தான் அண்ணன் edappadi palanisamy அவர்களை உயிரை கொடுத்தேனும் நாம் வந்து முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்றப்போ செல்லூர் ராஜு சொல்றாரு, ஐயா நீங்கள் உயிரை கொடுக்க வேணாம், உங்கள் ஆளுங்கிட்ட சொல்லு, அது போதும், ஜெயிச்சிருவோம் நம்ம அப்படின்றாரு. அவர் அப்படியே யதார்த்தத்தை நைஸாக கோடிட்டு காமிச்சிட்டாரு.
அது சொல்லணும்னு நினைக்கும் போது தான் அவர் வந்து எல்முருகன்ட்ட சொல்ல மறந்துட்டாரோ என்னவோ தெரியல.
எல்முருகனை தமிழ்நாட்டுக்குள்ளே விடக்கூடாது. அடுத்த கோரிக்கை அதிமுக தலைவர்கள் எல்முருகனை தமிழ்நாட்டுக்குள்ளே விடக்கூடாது.
அதாவது
எச் ராஜாவை சினிமா நடிக்கிறாரு, அது கால் சீட்டு கொடுத்து அங்கே அனுப்பிச்சிருங்க. தமிழிசையை கொஞ்சம் கண்டிச்சு வைங்க. ஆனால் ஊனா அனுமன் தானா என்ன தப்பு, அப்படி இப்படி இந்த மாதிரி இதெல்லாம் இங்கே அரசியலுங்க எடுபடாது.
அதை பண்ண வரை இப்ப அமைதியாகி இங்க பக்கத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு.
கம்முன்னு இருக்காரு. அதனால இல்லை, அண்ணா அண்ணாமலை எந்த காலத்துலேயும் மதவாத அரசியலே கையில் எடுக்கலை.
ம்.
அதனால தான் அண்ணாமலையோட ப்ளஸ்ஸு. இவர்கள் தான் உருட்டுறது. கோமியம் பெஸ்ட்டுன்னு ஒன்று, ஏன் கோமியம் குடிக்கூடாதான்னு அந்த அம்மா, ஏன் நீங்கள் டாக்டர் தானே, ஏன் குடிச்சா என்ன அப்படின்னும். இந்த வேலையை இங்கே பண்ணாதீங்க, இந்த வேலையை இங்கே பண்ணா, ஏன் டாக்டருங்களுக்கு தெரியும்ல பாக்டீரியா எந்த அளவுக்கு உடலை பாதிக்கும் அப்படின்றது.
டாக்டர் குடிக்க கூடாதா? டாக்டருங்களுக்கு தான் தெரியும்.
ஆ டாக்டருங்களுக்கு தான் தெரியும். அப்போ இவங்க டாக்டரான்ற சந்தேகம் வந்துச்சு. அப்போ இந்த வேலையை இங்கே பண்ணாதீங்க எல்முருகன், தயவு செய்து அப்படியே.
ஆனா உச்சக்கட்டம் சார் அது. இப்போ ஏதாவது ஒரு கூட்டணியே குலைக்கிற மாதிரியான ஒரு ஆஹ் கொடுத்துக்கிறது.
ஆமாம், கூட்டணி கொலைக்கிறது எதிரில் கண்டென்ட் கொடுக்கறது, கண்டென்ட் கொடுத்து வந்து கேட்குறாங்கல்ல, ஆக்கா என்னடா ஒன்றும் இல்லைன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், தம்பி வந்துட்டான்.
உடனே வந்துட்டாங்க எல்லாரும். அது இல்ல, இந்த வார்த்தை என்னன்னு சொல்லிடுங்க, அதுதான் மிக முக்கியமானது.
கவர்னர் ஒரு நடுவில் கண்டென்ட் கொடுத்தாரு. ஆர்எஸ்எஸ் என்ன தீண்டத்தகாத இயக்கமா? ஆர்எஸ்எஸ் உடைய வழிகாட்டுதலையும் அதிமுக செயல்படக்கூடாதா? நல்ல இயக்கம் தானே. ஆமாம், உங்களுக்கு நல்ல இயக்கம், அதிமுகவை கொண்டு ஏங்க கோக்குறீங்க?
ஏன் செயல்பட்டா என்ன?
செயல்பட்டாலும் என்னன்னோன்னா என்னங்க இப்படி சொல்கிறாரு அப்படின்னு ஒவ்வொருத்தர்ட்டையும், ஏய் லகுட பாண்டிங்களா போங்கடா போய் ஜெயக்குமார்ட்ட கேளு, செல்லூர் ராஜு தான் வாய் விடுவார். அதை விட பெருசாக நம்ம இவரு திண்டுக்கல் சீனிவாசன் எதையா வாயிட்டுனா அப்படியா சொன்னேன், நான் அப்படி எண்ணத்தில் சொல்லி தன் கருவேல மரத்தெல்லாம் பாதுகாக்கணும்னு ஒருத்தர் பேசிட்டாரு. ஃபோனை போட்டு அண்ணா என்ன இந்த மாதிரி பேசிட்டீங்க, நீங்கள் தானே இது. நான் அப்படியா சொன்னேன், ஐயோ கருவேல மரத்தை வெட்டல சொன்னேன். அவர் அறியாம.
இல்ல, அண்ணாமலையை இது பண்ணதை விட முதல்ல edappadi வந்து போன் போட்டு முதல்ல இவங்க எல்லாம் இங்க இருந்து தூக்கிட்டு போங்க.
தயவு செய்து மே மாதத்துக்கு அப்புறம் வர சொல்லுங்க. அந்த அம்மாட்ட சொல்லிடுங்க, வாயே திறக்கூடாது, பேசுனா அரசியல் பேசி, இந்த கோமியம் அனுமார் அப்புறம் இன்னொன்று என்னது புஷ்பக விமானம் இதெல்லாம் போய்கிட்டே சொல்லு. ரா எஸ் ராஜா அவர் அந்த அந்த படம் மீசையை வச்சு நல்லா இருக்கிறாப்புல, அதை நடிக்க சொல்லுங்க.
இல்ல
It is very atrocious அன்கான்ஷியஸ்ன்னு ஏதாவது சொல்லிட்டு போயினாருங்க அப்படின்னு. அப்போது இந்த விவகாரத்தில்
இல்ல நல்லா போயிட்டு இருக்கும்போது, பரப்புரை போயிட்டு இருக்கும்போது
பூச்சி இழுக்கிறது கீழே இல்லாட்டி சார் காலை அறுத்துக்கிட்டு இருக்கிறது. என்னடா நல்லா பேசுவோம் நாங்கள், நான் உறுதியாக இருக்கிறோம், என்ன சவுண்டுன்னு பார்த்தா இங்கே அறுத்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, கண்டென்ட் கொடுக்குற வேலையை பண்ணுறாங்க. அப்போது இன்னைக்கு நம்ம சொன்ன அந்த இதை அண்ணாமலை வாயாலே சொல்ல வச்சு மேலும் உறுதியாக இறுகி போன ஒரு கூட்டணியாக இது நிற்கிது. நடுவில் சீட்டு ஷேரிங்கில் கொஞ்சம் பிரச்சனை வரும், அதையும் இவர்கள் பெரிதாக்குவார்கள்.
ம்
ஏன்னா அங்கெல்லாம் அப்படியே கட்டி பிடிச்சின்னு இருக்கும். ஆறு சீட்டா, இன்னும் ஆறு சீட்டு கொடுக்குறீங்க, நாலு கொடுத்தா போதாதா, எதுக்கு ஆறுன்றேன். நீங்கள் ஜெயிக்கணும் என்னன்னா அதை பார்க்கணுண்ணே. தம்பி திருமாவுடைய ஒரே எண்ணம் அண்ணன் ஜெயிக்கணும், நாலு சீட்டு போதுண்ணே. அதுலேயும் ஆளூர் சவர்ணவாசு கண்டிப்பாக கொடுத்துருக்கண்ணே, ஏன்னா அவர் உங்களுக்காக பேசுகிறாப்புலண்ணே. அப்புறம் மற்றவங்க எல்லாமே அவங்க தான், அவங்க தான் கொடுத்துருக்கண்ணே.
எல்லாருமே அவங்களுக்காக தான் பேசுறாங்க.
நான் கூட எம்பி ஆகிறேன் அப்படின்னு அப்படின்னு உங்கள் புகழை டெல்லியில் பரப்பு. இப்படி தான் இன்றைக்கி இருக்கிற மாதிரியும் நொந்து நூலாகி வெந்து வெதும்பி கொண்டிருக்கிறார்கள். அதுலேயும் சண்முகம் இருக்கிறாரு, கடிச்சு வச்சிருவார் அந்த மாதிரி இருக்கிறாப்புல. அவங்க வந்து நூறு சீட்டு வேணும்ட்டு போகிறாரு ஒருத்தர்.
யாரு?
டெல்லியிலேருந்து காங்கிரஸ்கார் ஒருத்தர் மேலிட பொறுப்பாளர், நூறு தொகுதிகள் கேட்போம்.
அப்படியா? நூறு தொகுதியா?
ஆமாம்,
நூறு முடிஞ்சிருச்சு, ஒண்ணுமே இருக்காதே.
ஒன்றுமே இருக்குது. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்திரா காங்கிரஸ் இந்த மாதிரி நினைக்கிறேன். இப்போ பல்லக்கில் தூக்கின்னு போகிற இந்திரா காங்கிரஸ்னு அவருக்கு தெரியல.
பல்லக்கில் போகிறோம் அப்படின்னு. அவர்
எது இப்போ இந்த பீகாருக்கு போயிட்டு வந்ததுனாலயா?
தெரில, அவர் இந்த ராஜகுல் காந்தி கூட போயிருப்பார் ஜோடோ யாத்திரா அது இதுன்னு. அதனால் அவர் நம்ம இங்கே வெயிட் ஆகுறோம், இங்கேயும் வெயிட் ஆகுறாங்களா, வர்றவங்களாம் வெயிட் வெயிட் ஆகுறாங்க. அப்போ கேட்போம், போயிடுவோம் போவோன்னு அப்படி சீனை போடுவோம்.
ஓ, தரமாட்டேன்னு சொன்னா தவெக போயிடுவீங்களா? ஆ,
இந்த ஆஃபர் லெட்டர் வாங்கிட்டு வந்து பிரேம பிரேமலதா மேடம் பண்ணுகிறாங்கல்ல, நாலு ப்ளஸ் ஒன்று, என்ன சொல்கிறேன் என்ன சொல்கிறேன்னு, இங்கே ஒரு குத்து அங்கே ஒரு குத்து, எல்லாருக்கும் ஒரு குத்து.
நல்லா இருக்கு சார். அது இங்கேயும் போறாங்க இங்கேயும் போறாங்க.
சீமான் பேசுகிறது மிக சிறப்புன்றது.
ஆ.
இன்னொரு பக்கம் விஜய் தம்பி ஏன் பயன்படுத்தினாங்க, இன்னொரு பக்கம் அரசியலில் குற்றம் சொல்வது மட்டுமே அரசியல் இல்லைன்றது, இன்னொரு பக்கம் சுதி சாமிச்சி இந்த இதில் கலந்துக்கிறது, எல்லா சைட்லையும் குழப்பி விட்டுக்கிற.
எங்க வீட்டு புள்ள கவுண்டமணி சார், உங்களால ஒரே குழப்பமா இருக்குல்ல?
ஆமாம் ஆமாம், இதே போட்டு அழகாக ஜனவரி வரும்பொழுது என்டிஏ கூட்டணி வந்துடுவாங்க. ராமதாஸ் ஐயா சும்மா இருந்திருக்கலாம், கல்யாண போட்டோவை போட்டு போட்டு நான் கூட ரெண்டு மேடமும் ஒரே மாதிரி இருக்கிறாங்க, ரெண்டு அம்மாவும் ஒரே மாதிரி இருக்கிறாங்க.
ஆமா, ரெண்டாவது ரெண்டு கல்யாண போட்டோ இது பண்ணிட்டாரு.
ஒருவேளை சில பேருக்கு அந்த ஒரு இது எண்ணம் இருக்கும் அந்த மாதிரி. நான் இந்த மொதல் ஃபோட்டோ பார்த்துட்டு
இல்லை சார், நம் நம்ம அவங்கள வெளி உலகில் அதிகமாக பார்க்காததுனால நமக்கு நம்ம சரி இதே தானே அவங்க தானே நினச்சிட்டு போயிடுவோம்.
அதுதாங்க சொல்கிறேன், என்னையா இப்போ தான் என் கல்யாண நாள் கொண்டாடின மாதிரி இருக்குது, வரலன்னு கூட வருத்தப்பட்டு பேட்டி கொடுத்தாப்புல. அதில் ஒருத்தர் கிண்டி கிண்டி கேட்டு பேட்டிலாம் போச்சு. இது மறுபடியும் கல்யாணமா, இது என்ன ஒரு வேளை சரி அப்படின்னு விட்டுட்டோம். ஏன்னா இப்போல்லாம் ஏஐ போட்டோ எடுத்து போட்டுறான், பழைய வீடியோ எடுத்து போட்டுறான், நம்ம பல்பு வாங்க வேண்டியதாக இருக்குது.
அது உண்மைதான்.
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னு பார்த்தா அப்புறமா இப்படி போடுறான், மேலே ஒன்று கீழே ஒன்று, உத்து உத்து பார்த்தா அப்புறமா ஐயோ இந்த அம்மா வேற ஆச்சேன்னா அப்புறமா ஒரு கட்டுரை பெருசாக ஃபேஸ்புக்கில்,
அது சரஸ்வதி அம்மா, அது சுசீலா அம்மா.
ஆ சுசீலா அம்மாவா, இந்த அம்மா வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, இவங்களால தான் இன்றைக்கி அன்புமணிக்கு சிக்கல், கட்சியோட இது இவங்க தான் காரணம் அப்படி இப்படின்னு. இது தேவையா? ஐயா வந்து இவ்வளோ நாளாக இந்த மாதிரியே கம்மு கம்மாவே போயிருக்கலாம்ல, இப்போ இதை எடுத்து போட்டு இப்போ சி என் ராம் ராமமூர்த்தி யாரோ ஒருத்தர் பேசியிருந்தார், அப்போல்லாம் கூட நான் நம்பலை, இது எப்போ பார்த்தாலும் இப்படி தான் பேசுவார், வேலையே இல்லை அப்படின்னு. ஆனால் பார்த்தா இந்த மாதிரி இது வந்து அன்புமணிக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு. அப்போ அன்புமணியும் அந்த கட்சி இதெல்லாம் அவர் நிரூபிச்சிட்டாரு. இப்போ அவரும் என்டிஏ பக்கம் வரத்துக்கு. அதனால் இந்த கூட்டணி மேலும் மேலும் ஸ்ட்ராங் ஆகுது. சொல்ல முடியாது, விஜய் கூட வந்தால் வரலாம்.
ம், ஆமா, உதயகுமார், ஆர் வி உதயகுமார் பேட்டி கொடுத்திருந்தாரு.
ம்
அவர் சொன்ன கருத்துக்கு நாங்கள் எதிர்கருத்து வச்சோம், அது முரணா இருந்துச்சு, அதனால சொன்னோம்.
அவ்வளோதான்.
மற்றபடி எங்களுக்கு வந்து எந்த எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு இருக்காங்க.
தம்பி வந்து எங்களுக்கு பிரச்சனையே இல்லை, அவ்வளோதான். புஸ்ஸி தம்பி கூட இப்போ எங்கள்கிட்ட பேசின்னு தான் இருக்குது அப்படின்னு.
பேசிட்டு இருக்காங்களா?
அதனால் ஆ இல்லை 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 பேசலை. நான் கூடுதலாக இன்னொரு தகவல் சொல்கிறேன். அதிமுகவில் பிரிந்த அணிகள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம், ஆமா, அது சமீப காலமா அது ஒரு பே பே பேசு பொருளை போயிட்டு இருக்கு.
சின்னம்மா சின்னம்மாவுடனும் பேச்சுவார்த்தை போய்விட்டது, கிட்டத்தட்ட பாசிட்டிவாக தான் போகுது.
ம், ஓகே.
அவர் நான் சொன்னேன்ல, அவங்க அந்த நெருக்கத்தில் ஏடிஎம்கே ஆதரித்து ஒன்றுபட்ட ஏடிஎம்கே திமுக வீழ்த்துவது லட்சியம் சொல்லிட்டாங்கல்ல, அதை நோக்கி தான் நகரம்.
ஆமா, இல்லை சொல்லிட்டாங்க அவங்களே ஒன்றுபட்ட அதிமுக தான் வேணும்னு சொல்லி.
அப்போ ஒன்றுபட்ட அதிமுகன்னு வரும்போது தென் மாவட்டங்களும் அடித்து நகர்த்துற வேலையை பண்ணுவாங்க.
ம், அண்ணன் ஓபிஎஸ் இருக்கார்ல,
அதை நோக்கி தான் நகருது. ஏங்க நான் ஆ ஆமாம் ஆமாம் ஒன்று பத்து அதிமுக இருக்கக்கூடாதுன்னு பண்ணுற வேலையை பண்ணியிருந்தார்ல அவர்.
ஒன்றுபட்ட அதிமுக ஓபிஎஸ் இல்லாம ஒன்றுபட்ட அதிமுக வருமா?
அங்கே வேறு ஆஃபர் லெட்டர் வாங்கி வச்சுக்கிறாரு. அதனால் இப்போ சசிகாந்த் செந்தில் உண்ணாவிரதம் இருக்கார்ல, எதுக்கு எதுக்கு அவர் தலைவர் ஆகிறதுக்குன்னு சொல்லாதீங்க, அவர் நல்லவர்.
தெரியலையே.
அவர் ஏதோ உண்ணாவிரதம் இருக்கிறாரா, தலைவர்கிட்ட கேட்டாரான்னு கேட்டேன்.
ம்.
பர்மிஷன்லாம் காங்கிரஸில் வாங்குற பழக்கம் இல்லைங்க, அவங்கவுங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு மந்தையிலிருந்து பிரிந்த ஆடுகள் ஒன்று அங்கே மேயும் ஒன்று இங்கே மேயும் அந்த மாதிரி தாங்க அப்படின்ட்டாங்க. சரிங்க, இவர் அவர் ஆஃபீஸ்க்குள்ளேயே வெளியில இருந்தால் கைது பண்ணுவாங்க.
எங்க இருக்காரு உண்ணாவிரதம்? அவர் ஆஃபீஸ்ல.
சரி, எதுக்குங்க இருக்கார்? மத்திய அரசு கல்விக்கான நிதியை கொடுக்கணும் அப்படின்னு இருக்காரு அப்படின்னாங்க. மத்திய அரசு கல்விக்கான நிதி, நீங்கள் எம்பி தானே? ஆமாம், நீங்கள் போய் மத்திய அமைச்சரை பார்த்து பேசலாமே, நீங்கள் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் கூட அந்த மாதிரி போய் பார்த்து பேசலாமே, இதாவது சு வெங்கடேசெல்லாம் பார்த்து பேசுகிற மாதிரி பேசலாமே.
துரை வைகோ பேசுற மாதிரி போய் பேசலாமே. ம்.
சரி, அது கூட வேணாம். பார்லிமெண்ட் நடந்ததை வெளியே பிளக்கார்டு பிடிச்சிக்கின்னு சம்சா சாப்பிட்டுக்கின்னு சுற்றிக்கின்னு இதுலாம் இருந்தீங்களே, கொஞ்ச நாளாவது பார்லிமெண்ட்டில் இந்த பிரச்சனை சம்மந்தமாக திமுக எம்பிக்கள் கல்விக்கான நிதியை ஏன் பறிக்கிறீர்கள் ஆதாரப்பூர்வமாக அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைத்து அவர்களை மடக்கி ஃப்ளாட் ஆக்கி ஏதாவது பண்ணியிருக்கலாம்ல. ஏன் பண்ணல? அவன் பண்ணுவான் அந்த வேலையை, அடுக்கடுக்காக வச்சு மடக்கி பிளாட் ஆக்கி அமுச்சு விட்ருவான். அதனால கல்வி பிரச்சனையில் இவங்க என்னென்ன இது பண்ணுறாங்கன்றது அங்கே போனால் தெரிஞ்சிடும். அதுக்கு பதிலாக ஆஃபீஸில் உட்காந்துட்டு இங்கே பண்ணுறாங்க.
ம்.
அந்த மாதிரி தான் இவர் ஓபிஎஸ் கல்வி நிதி கொடுக்க வேண்டும் மத்திய அரசு. மொதல் நாள் ஐயா தங்கள் தாழ் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன், தங்களை வரவேற்கவும் வழி அனுப்பவும் கூடிய பாக்கியத்தை எனக்கு தந்தருளும்படி கேட்டுக்கொள்கிறேன். என்ன அவர் போயா அப்படின்ட்டு போயிட்டார். உடனே மறுநாள் கல்வி நிதியை ஒழுங்காக தந்து விடுங்கள் தமிழகத்திற்கு, என் தம்பிக்காக தந்து விடுங்கள் அப்படி இப்படின்னு. உடனே அவர் போய் வாங்க, உடனே வாக்கிங், நீயா நீயா ஆ வாங்க மத்தியானம் சாப்பாட்டுக்கு வாங்க எல்லாம் போயிட்டு ஒரு ஆஃபர் லெட்ரு பாரு என்ன சொல்கிற நைனார். அவர் புதுசாக வந்துக்கிறார், எல்லாம் பயந்துட்டார், இந்த இந்த மேட்டர்லாம் தெரியாது. ஐயோ நான் பேசுகிறேங்க சொல்லியிருந்தா நானே வாங்கி கொடுத்துருப்பேன். உடனே ஆதாரங்களை அடுக்கடுக்காக வெளியிட்டார். என்னது ஆறு மெசேஜ் போட்டிருக்காரு, நீ கெஞ்சி கேட்டது இல்லாமல் ஆதாரம்.
ம்.
அதனால் ஓபிஎஸ்எல் லாஸ்ட்டாக தான் பரிசீலிப்பாங்க.
பரிசீலிப்பாங்கல்ல,
ஏன்னா நீங்கள் வந்து ரெண்டு மணி நேரம் சும்மா உட்காரணும், அந்த எல் ஷேப்பில் நிற்கணும், நுனி சீட்டில் உட்காரணும், அந்த மாதிரி பல பரீட்சைகள்லாம் இருக்குது அவருக்கு. அதெல்லாம் முடிஞ்சால் தான் அவர்.
தேவையில்லாத ஆஃபர் லெட்டர் இருக்கு.
ஆ ஆஃபர் லெட்டர் இருந்தால் பாருங்கள் என்ன கதையாக போகிறீங்க.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி.